அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் நண்பன் உங்கள் பொன்னரசு. என்னடா டிராக்டருக்கு பொட்டு வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? சித்திரை மாதம் முதல் தேதியில் இந்த பொன்னேர் பூட்டுதல் நிகழ்வு வந்து வாழ்க்கையில் பழங்காலந்தொட்டே நடைபெற்று வருகிறது. என்ன இதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இல்லை, எருது இல்லை, அதற்கு மாற்றாக வந்து டிராக்டர்லேயே வந்து உழவு போகிறோம். ஒவ்வொரு தொழிலுக்கும் வந்து முன்னுரை இருக்கிறது போல் இந்த தொழிலுக்கு முன்னுரை வந்து விவசாய தொழிலுக்கு பொன்னேர் பூட்டுதல் தான். இந்த பொன்னேர் பூட்டுதலில் பாருங்கள், அழகாக டிராக்டர்லாம் சுத்தமாக கழுவிட்டு குங்குமம் பொட்டு மஞ்சள் தடவி பொட்டுலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு வாழைப்பழம் அந்த மஞ்சளில் மஞ்சள் தடவி சாமி சிலை செஞ்சு 3 அருகம்புல் வச்சு இலையில வந்து அரிசி ஊற வச்ச அரிசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறம் வந்து வெல்லம் கலந்து வச்சு டிராக்டருக்கு நிலத்தெல்லாம் போட்டு தேங்காய் மஞ்சள் தடவி அந்த குங்குமம்லாம் வச்சு உடச்சி 2 தேங்காய், ஒன்று தீர்த்தம் தெளிப்பதற்காக, இன்னொன்று வந்து அந்த தேங்காய் தண்ணி அந்த அரிசியில் போட்டு அதை ஊற வச்சுருவோம். ஊற வச்சு அது சாப்பிடும் போதே ஒரு துணை சுவை தான் இருக்கும். அது சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சூரிய பகவானை வேண்டி கொண்டு கற்பூரம்லாம் ஏற்றி சுற்றி அந்த டிராக்டர்லாம் சுற்றிட்டு வந்துட்டு சூரிய பகவானை இந்த வருடம் வந்து சிறப்பாக வெயிலும் அடிக்கணும், சிறப்பாக இந்த மழையும் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த உழவு தொழிலை ஏர் பூட்டுதல், பொன்னேர் பூட்டுதல், இது வந்து ஏர் நிலத்தை வந்து உழுவது, அது சிறப்பான நிகழ்வு. எத்தனை பேருக்கு இந்த பொன்னேர் பூட்டுதல் வந்து தெரியும்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம திருவள்ளுவர் அவர்கள் அருமையான விளக்கம் ஒன்று கொடுத்துருப்பார் நம்ம உழவு தொழிலுக்காக. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்கிறார். உழவு தொழிலுக்கு சிறப்பாக வேலை செய்து அவர்களாகவே அவர்கள் உணவை தேடிக்கொள்கிறார்கள் உழவு தொழில் செய்பவர்கள். மற்றவர்களெல்லாம் உழவு தொழிலை நாடி தான் பின் செல்கிறார்கள்னு சொல்கிறாங்க. மற்றவங்களாம் அவர் நாடி தான் நம்ம போகிறோம். அது வந்து உண்மையும் கூட. அது இல்லாமல் நம்மளுடைய இது காலந்தொட்டே வந்து இருக்குதுங்க. நம்ம கொலம்பஸ் அமெரிக்கான்னு சொன்னால் தான் எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க. கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு வருவதற்கு முன்னாடியே 14ஆம் நூற்றாண்டு இன்கா பேரரசு, அவர் அங்கே அந்த மன்னர் ஆட்சி காலத்தில் அங்கே பிரதான தொழில் வந்து விவசாயம். அந்த விவசாய தொழிலில் மன்னர் தான் வந்து ஏற்கலப்பையை ஏர் ஓட்டி தொடங்கி வைப்பார். அதுபோல் இப்போவும் அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து ராயல் செராமனி பிளாஃபிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட கம்போடியா, பர்மா போன்ற நாடுகள்லாம் மன்னரால் தொடங்கி தான் வைக்கப்படுகிறது இந்த பொன்னேர் பூட்டுதல். மிகவும் சிறப்பான நிகழ்வு. அது இல்லாமல் சித்திரமேழி என்ற 13ஆம் நூற்றாண்டில் அந்த கல்வெட்டில் நம்மளுடைய அதில் வந்து நம்மளுடைய கலப்பையை வந்து பிரதான வேளாண் தொழில் குறியீடாக இருக்கிறதுங்க. உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமாக பெருமையாகவும் இருக்கிறது இந்த பொன்னேர் பூட்டுதல். இந்த பொன்னேர் பூட்டுதல் வந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு லைக்காவது பண்ணுங்கள். ஒரு வீடியோவை கண்டிப்பாக வந்து ஷேர் செய். உழவு தொழில் பார்க்கும்போது ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. கண்டிப்பாக எல்லோருக்கும் ஞாபகம். ஏ தன்னன்னானே தானே நானே தன்னே தானே நன்னே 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 தன்னன்னானே. கண்டிப்பாக விவசாயி, விவசாயம் யாருக்கு யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி ஒரு லைக், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நல்வாய்ப்புக்கு நன்றி. இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நன்றி.